தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு பெங்களூர் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அதாவது பெங்களூர் மருத்துவமனையில் வந்து அவருடைய அண்ணன் சத்யநாராயண ராவ் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே தலைவர் வந்து அங்கே பார்த்துட்டு போயிருந்தாங்க. இப்போது மீண்டும் குடும்பத்தினருடன் வந்து அவங்க அண்ணனை பார்க்க வந்திருக்காங்க. அவங்க அண்ணனை பார்த்துட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து காரில் உட்காந்துருக்காங்க. பட் தலைவர் வந்த விஷயம் அங்கே இருந்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால எல்லாரும் வந்து தலைவரோட காரை சூழ்ந்து நின்று கொஞ்சம் அந்த இடமே பரபரப்பாயிருக்கு. சரி, படப்பிடிப்புக்கு போகும்போது இந்த மாதிரி கூட்டம் வர்றதெல்லாம் இயல்பான விஷயந்தான். பட் இருந்தாலும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு அவங்க அண்ணன் உடம்பு சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அந்த இடத்துலையும் இப்படி கூட்டம் கூடணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயந்தான். இருந்தாலும் தலைவர் வந்து சரி ஓகே எல்லோரும் கூடிட்டாங்க, சுற்றி நின்றுட்டு போக மாட்டேங்கிறாங்க, என்ன செய்கிறது அப்படின்னு கார் சன்ரூஃபை ஓப்பன் பண்ணி மேலே எல்லாருக்கும் வந்துருச்சு வணக்கம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போயிருக்காங்க. இந்த சம்பவம் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு.